வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 27/8/2024 உங்களுக்கு dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா A board, B board, C board என்ன வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம 6 மணிக்கு கொடுத்ததும் அதே மாதிரி 8 மணிக்கு கொடுத்தது எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், வின்னிங் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து நம்முடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து ஒரு சேனலோடைய லிங்க் கொடுத்துருக்கோம். அது நம்முடைய நண்பருடைய வீடியோ தான். நீங்கள் தாராளமாக நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அவங்க வந்து நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க ஸ்கூல் குழந்தைங்களுக்காக. அதுதான் அவங்களுடைய மெயின் அவங்க டார்கெட்டே, அவங்க அதை தான் பண்ணுறாங்க மெயினாக. அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்கனைஸ் மாதிரி பண்ணி நிறைய படித்த நண்பர்கள்லாம் சேர்ந்து அந்த மாதிரி வேலை பண்ணுறாங்க. கண்டிப்பாக உங்களுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கம்யூனிட்டி போஸ்ட்டில் அவங்களுடைய சேனல் இருக்குது, நீங்கள் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து நிறைய குழந்தைகளுக்கு பண்ணிட்டு இருக்காங்க, ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவங்களே கேம் கண்டென்ட் பண்ணுறாங்க, அது மூலியமாக போடுறாங்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சால் அவங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ட்ரா நமக்கு 635ன்னு வந்துச்சு இல்லையா? அதாவது நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 635 ஒரு மணி ரிசல்ட்டு பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி 79 635, அதே மாதிரி 362 906, அதே மாதிரி 12 682, சரிங்களா? இதுதான் நமக்கு இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இதில் வந்து நம்ம என்ன சொன்னோம், 6 மணிக்கு 8ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும்னு நினச்சோம். 2 நம்பர் செட் ஆயிருச்சு. ரொம்பவுமே இப்போ இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம கொடுத்தது 8ஆம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம். பாருங்கள், நம்ம கொடுத்தது அப்படி தான் கொடுத்துருக்கோம். 8ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் இங்கே பாருங்கள், ஆல் போர்டில் 8 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. இதுதான் தெரிஞ்சு தான் கொடுத்தோம். 8ஆம் நம்பரும் வரும், 6ஆம் நம்பரும் ரொம்ப கண்டிப்பாக வரும் அப்படின்னு. இந்த போர்டு வைஸாக மாறினாலும் நம்ம என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக 2 நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் ஆல் போர்டில் போடும்போது கண்டிப்பாக 2 நம்பருமே சூப்பராக வின்னிங் வரும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்திருக்கு, வேறு எதுவும் இல்லை, சரிங்களா? நம்ம வந்து போர்டு வேணால் மாறி வந்திருக்குமே தவிர மற்றபடி நம்ம கொடுத்த ஆல் போர்டு நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துருச்சு, சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 1 மணி சோள சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் கொடுக்குறோம். சி போர்டு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்க போகிறோம். அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இதுதான் வந்தாகணும், வேறு வழியே இல்லைங்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் போடுறதா இருந்தால் நீங்கள் சி போர்டு மட்டும் போட்டு நீங்கள் வின் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக பண்ணலாம். ஏன் நான் சொல்கிறேன்னா குறிப்பாக நம்ம சி போர்டு மட்டும்தான் எடுக்கிறது ரொம்ப ஸ்பெஷல். கண்டிப்பாக சி போர்டு மட்டும் தட்டி தூக்கிடுவோம் எப்பயுமே. நீங்கள் எவ்வளோ டஃப்பான நம்பராக இருந்தால் சி போர்டை மட்டும் நம்ம தூக்கிடுவோம். ஏன்னா நமக்கு கரெக்டாக கிடச்சிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 ரூபா ஆடுனாங்கன்னா 30 ரூபாவில் குறைஞ்சது ஒரு 15 14 ரூபாவது நம்ம சி போர்டு தட்டி தூக்கிடுவோம். ஏன்னா சி போர்டு அந்தளவுக்கு தெளிவாக சொல்லிடுவோம், இந்த மாதிரி தான் வரப்போகுது, இந்த மாதிரி தான் சி போர்டு வரப்போகுதுன்னு. அது எதனால சொல்கிறேன் நான், சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும், வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு நமக்கு நாளைக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம 2 நம்பர் மட்டும் கொடுக்குறோம் ஆல் போர்டில், ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்க போகிறோம். அதுவும் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்க போகிறேன். ஏன்னா நமக்கு இவ்வளோ நாள் இல்லாத ஒரு ட்ரா இன்றைக்கி தான் வந்திருக்கு. சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ன்னு சின்ன நம்பர் வந்துருச்சு. 12ன்னு சின்ன நம்பர் வந்துச்சுன்னா நமக்கு அடுத்து ஜென்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் அடித்த நம்பர் எல்லாமே பெரிய பெரிய நம்பராக இருந்துச்சு. இப்போ தான் சின்ன நம்பர் 12 அப்படின்னு வந்திருக்கு. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக ஜென்ரேட் பண்ணும்போதே தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு கண்டிப்பாக நமக்கு சி போர்டும் பி போர்டும் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? அதே மாதிரி இப்போ சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன், இந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே ஒரு லிங்க் கொடுக்குறேன். தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு அவங்க உதவி பண்ணுறாங்க. அதுக்காக தான் அவங்க நிறைய செலவு பண்ணி நிறைய நிறைய விஷயங்கள் செலவு பண்ணி செய்கிறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் கீழே நான் லிங்க் கொடுத்துறேன், சேனலோட லிங்க்கு. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் அவங்களுக்கு கண்டிப்பாக வேணும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஏ போர்டு 2ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் அங்கே 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6க்கு 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்களா? 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். மிஸ் பண்ணாமல் வச்சா கூட ஓரளவுக்கு நீங்கள் வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு கணக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து 2ஆம் நம்பர் கொடுத்துருக்கோமா, அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த 2 ஃபார்மேட் கொடுக்குறோம். ஒன்று வந்து 6க்கு 2, 6க்கு 8, இந்த 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதா என்னோட கணக்கு. எனக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இந்த ட்ராவில் மேட்ச் ஆகும் வரும், கண்டிப்பாக மேட்ச் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது நமக்கு வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறதுனால தான் 8ஆம் நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். வந்தால் மேல் பொசிஷனில் வரணுங்க, 2ஆம் நம்பர் வரணுங்க. 2ஆம் நம்பர் வந்து அப்படி வருங்க. இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் வரல அப்படின்னா கீழே. இப்போ எப்படி நம்ம மத்தியானம் கொடுத்ததில் 65 எப்படி அழகாக கொடுத்தோமோ அதே மாதிரி தான் நம்ம மத்தியானம் 65 எப்படி கொடுத்தோம் நம்ம காலையில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 65 தான் வரணுங்க. ஏ போர்டில் ஏ போர்டில் 6ஆம் நம்பரு, சி போர்டில் 5ஆம் நம்பர் தான் வரணும். நம்ம தெளிவாக சொன்னோம் இல்லையா, அதுதான் நடந்துச்சு. அதே தான் நம்ம இங்கே 8ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான தொடர்புனா இதை வந்து நம்ம இந்த ட்ரா மட்டும்தான் நம்ம விட்டு அடிச்சிட்டு வந்துருக்கு. நமக்கு சரியானபடி நமக்கு 6 மணி ட்ராவில் நமக்கு சரியானபடி நம்பர் கிடைக்கல. ஆனால் நம்ம 8 மணி ஷோவும் 1 மணி ஷோவும் நம்ம சூப்பராக எடுத்திருந்தோம். 2 நம்பருமே 2 போர்டுமே ரொம்ப அருமையாக கொடுத்தோம். 65 68 ரெண்டு போர்டுமே நம்ம என்ன கணக்கில் கொடுத்தோம்னா இதுவும் இதுவும் ஒரே சேமாக வரும்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? அதனால தான் நம்ம ஏ போர்டு அதாவது 635ம் அதே மாதிரி 688ம் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா இது 2 நம்பர் 2 ட்ராவை பொறுத்த வரைக்கும் எப்போயுமே ஒரே மாதிரி தான் வரும். அதை தான் நம்ம சொன்னோம். அதை மாதிரி தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் மாற்றி ஆட மாட்டாங்க. நம்ம ஜென்ரேட் பண்ண விஷயமும் நமக்கு அப்படி தான் கிடச்சிது. இது 6 மணி ஷோ தான் நான் கொஞ்சம் சொதப்புற மாதிரி தெரிஞ்சு நம்ம சொல்லிட்டோம், சொல்லி தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. அப்போ சி போர்டு என்னங்க நம்பர் கொடுப்பாங்க அப்படின்னா, சி போர்டு எனக்கு 4ஆம் நம்பர் கன்ஃபார்மாக தெரியுது. 4 நம்பர் கண்டிப்பாக வரும். நீங்கள் ஆட்டத்தில் வராமல் போகவே போகாது. யாருக்காச்சும் 6ஆம் நம்பர் வருது அப்படின்னா, 4 நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் தான் வரணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4 நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும்.
உங்களுக்கு கணக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் தரும். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு இன்றைக்கி 8ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. 8ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் என்ன வரும்? மேக்ஸிமம் என்ன வரும்னா 6ஆம் நம்பர் தான் வரும். 6ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஏன்னா 3 ட்ராவிலையும் 6ஆம் நம்பர் தான் வந்திருக்கு. 6 6 வந்துச்சா? இப்போ நமக்கு என்ன சொல்கிறோன்னா வந்தால் திரும்ப 6ஆம் நம்பர் வரணும், இல்லைன்னா 8ஆம் நம்பர் வரணும். புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? இந்த 6ஆம் நம்பர் பாருங்க, 1 2 3 3 டைம் வந்துருச்சா? அப்போ நமக்கு என்ன வரணும்? நமக்கு அடுத்தது என்ன வரணும்? 6ஆம் நம்பர் வரணும், இல்லைன்னா 8ஆம் நம்பர் வரணும். இந்த ரெண்டு நம்பருமே அடுத்த ட்ராவில் கண்டினியூட்டில் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளும் இருக்கும். அதனால தான் கொடுக்குறேமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு இது கரெக்டாக வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. இருக்குது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு இன்னும் 64ங்கிறது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. 64 864 வரலாம், 264 வரலாங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதான்னு பாருங்கள். 264ஆக இருக்கணும், இல்லை 864ஆக இருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கு வந்துருச்சு அப்படின்னா எடுத்துக்கங்க. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா. சரிங்களா? அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இது வரல 862 222 வரலன்னா 853ன்னு வரணும். சரிங்களா? இல்லை 253ன்னு வரணும். இதுதான் எனக்கு தெரிஞ்சு பேசிக்காக வர வேண்டிய நம்பராக இருக்குது. இப்போ நமக்கு ஆல் போர்டு என்ன கொடுக்க போகிறோன்னா, எனக்கு தெரிஞ்சு சி போர்டு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. யாருக்காச்சும் 4ஆம் நம்பர் வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி பி போர்டு எனக்கு கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங் 6ஆம் நம்பர். எதுக்கு மேலே ஓப்பனாக யாரும் கொடுக்க மாட்டாங்க, நான் கொடுக்குறேன். சரிங்களா? தைரியமாக கொடுக்குறேன். சரிங்களா? ஏன்னா வருது வரலங்கிறது அடுத்த பிரச்சனை. எனக்கு ஓப்பனாக தெரிஞ்ச வரைக்கும் கொடுக்குறேன். ஏன்னா நிறைய நம்ம கொடுத்து ஒரு நம்பர் 2 நம்பர் கிடையாது, நிறைய ட்ரா நம்ம வின் பண்ணியிருக்கிறோம். அதனால தான் தைரியமாக கொடுக்குறேன். சரிங்களா? இல்லாமல் நம்ம வந்து கொடுக்குற நம்பர் பாஸ் ஆகலைன்னா தைரியமாக நம்ம கொடுக்கவே மாட்டோம். போங்க, நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்க, நீங்கள் வச்சாலும் சரி வைக்காட்டின்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் உண்மையான ரீசன் என்னென்னா நமக்கு கண்டிப்பாக தெரியுங்கிறதுனால நம்ம சொல்கிறோம் இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதனால தான் சொல்கிறேன். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். 264, அதே மாதிரி சேம் நம்பர் 8. சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு என்னமோ ஆல் போர்டு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு 64 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அதே மாதிரி 262ன்னு 268ன்னு வரலாம், 264ன்னு வரலாம், இல்லை 846ன்னு வரலாம். எப்படி வேணாலும் வரலாம். இல்லை இதுக்குள்ளே தான் இந்த 2 நம்பர், இந்த 4 நம்பர் கொடுத்ததுக்குள்ளே தான் நாளைக்கு வின்னிங் நம்பர் இருக்குது. நீங்கள் தேடி கண்டுபிடிங்க. நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சாலும் அதுக்குள்ளே தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக நம்மளுடைய சேனல் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், அதையும் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள்.